மகாகவி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியாரின் புதிய ஆத்திசூடி பாடலின் பதிமூன்றாம் வரி கற்றதொழுகு. கற்றது ஒழுகு. நன்றாக கற்க வேண்டும், கற்ற பின் கற்றபடி நடக்க வேண்டும், அதுவே கற்றதொழுகு என்பதன் பொருள். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக, வள்ளுவ பெருமான் வாக்கு. கற்க கசடற கற்க கற்பவை கற்க கற்பவை கசடற கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. கற்பவை கற்ற பின் கசடற நிற்க அதற்கு தக. நன்றாக கற்க வேண்டும், கற்க வேண்டியவைகளை எல்லாம் நன்றாக கற்க வேண்டும், குறை நீங்கி கற்க வேண்டும், கற்க வேண்டியவைகளை எல்லாம் குறைவர கற்ற பின் அந்த கல்விக்கு ஏற்றபடி நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறள் வழி. ஆயினும் கல்வி கற்பதற்கு காலமும் கால வரம்பும் இல்லை. கல்வி என்பது பெரும் கடல், அறிவு என்பது அனந்த வடிவானது. எனவே கல்வி கற்பது இடைவிடாத செயல்பாடும். இருப்பினும் குறிப்பிட்ட பருவத்திலே அடிப்படை கல்வியை முற்றாக படிக்க வேண்டும். மனித வாழ்க்கையை நான்கு பருவங்களாக நமது நாட்டு அறிஞர்கள் பிரித்து இருக்கிறார்கள். அதாவது மாணவ பருவம் பிரம்மச்சரியம், இல்லறம் கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம் ஓய்வு நிலை, துறவு நிலை சந்நியாசம். இதில் முதல் பருவமான மாணவ பருவத்தில் பிரம்மச்சரிய பருவத்தில் அடிப்படை கல்வியை கற்க வேண்டும், கற்று முடிக்க வேண்டும். வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை கல்வியையும் அந்த பருவத்திலே கற்று முடிக்க வேண்டும். கல்வியின் சிறப்பை, கல்வியின் அவசியத்தை பாரதி பல முறை தனது நூல்களிலே அழுத்தமாக குறிப்பிடுகிறார். பள்ளி தலம் அனைத்தும் கோவில் செய்குவோம் என்று பள்ளிகளை எல்லாம், கல்வி கூடங்களை எல்லாம் புனிதமான கோவில்களைப் போல பாராட்டி பாதுகாக்க வேண்டும் என்று பாரதி கூறும் பொழுது கல்விக்கும் கல்வி கற்றலுக்கும் கல்வி நிலையங்களுக்கும் கல்வி கூடங்களுக்கும் பாரதி அதிக முக்கியத்துவம் கொடுத்துள்ளார் என்பது தெளிவாகிறது. கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டை பாரதி பாராட்டுகிறார். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்ற உலக நீதியை நினைத்து பார்ப்போம். தேர்ந்த கல்வி ஞானம் எய்தி வாழ்வோம் இந்த நாட்டிலே என்று, வாழி கல்வி செல்வம் எய்தி மனமகிழ்ந்து கூடியே என்று அதில் கல்வி ஞானம் கல்வி செல்வம் என்றெல்லாம் விடுதலை பாட்டிலே பாரதி குறிப்பிடுகிறார். கல்வியைப் போல அறிவும், அறிவினைப் போல கருணையும், அக்கருணையைப் போல பலவித ஊக்கங்களும் செய்யும் திறனும் பெற வேண்டும் என்பது பாரதியார் நோக்கு. அது கற்றதொழுகினால் தான் நிறைவேறும். கல்வி என்னும் வலிமை கொண்ட கோட்டை கட்டினான், நல்ல கருத்தினால் அதனை சூழ்ந்தோர் அகழி வெட்டினான் என்று திலகரை பற்றி பாரதியார் குறிப்பிடுகிறார்.
கல்வி கற்பதோடு நிறுத்திவிடக்கூடாது, அதை கருத்திலே பதிய வைப்பது முக்கியம். அது கோட்டைக்கு அகழி போல அமையும் என்பது பாரதியாரின் எடுத்துக்காட்டு. கல்வி கற்றதன் பயன் அதன்படி நடத்தலாகும். அதையே பாரதி பலமுறை வற்புறுத்தி கூறுகிறார். கற்றதொழுகு எனும் சொல்லின் பொருளை மனதிலே கொள்வோம். அடுத்து அவிப்பிராட்டியின் ஆத்திசூடியின் பதினான்காம் வரி. கண்டு ஒன்று சொல்லேன், கண்ணால் கண்டதற்கு மாறாக பொய் சாட்சி சொல்லாதே. கண்ணால் கண்டதற்கு மாறாக சொல்லாதே. பொய் சாட்சி சொல்லக்கூடாது. கண்ணால் கண்ட உண்மைக்கு மாறாக பொய் சொல்லக்கூடாது. பொய் என்னும் சொல்லுக்கு மாயை, போலியானது, உண்மை அல்லாதது, நிலையாமை, உள்துளை, மரப்பொந்து, செயற்கையானது என்று பல பொருள் உண்டு. நிலையாமை என்று சொல்லவே பொய்யானது நிலைத்து நிற்காது என்பது தெளிவாகும். என்றாவது ஒரு நாள் வெளுத்து போகும் என்று அறியலாம். போலியானது என்று சொல்லவே உண்மையை போன்று புனைந்து சொல்லப்படுவது பொய் என்பதும் அது உள்ளத்திலே உள்ள வஞ்சத்தின் விளைவாக உண்டானது என்றும் தெரிந்து கொள்ளலாம். சொல்வன்மையால் பொய்யை உண்மை போல காட்டலாம் என்பதை காட்டுகிறது வெற்றி வேற்கை எனும் நறுந்தொகை. பொய்யுடைய ஒருவன் சொல் வன்மையினால் மெய் போலும் மே மெய் போலும் மே மெய்யுடைய ஒருவன் சொல்ல மாட்டாமையால் பொய் போலும் மே பொய் போலும் மே. பொய்யை சொல்கின்ற ஒருவன் தனது சொல்வன்மையால் பொய்யையும் மெய்யாக காட்டி விடுவான். சொல்ல விரும்பும் கருத்துக்களை ஒருவனால் சரியாக எடுத்துச் சொல்லும் வல்லமை இல்லையானால் அவனால் எந்த கருத்தையும் நிலைநாட்ட இயலாது. அவன் உண்மையை சொன்னாலும் பொய்யாகவே கருதப்படும். பொருளிலேதான் உலகம் உள்ளது என்பதை வள்ளல் பெருமான் ஒரு பாடலிலே காட்டியிருக்கிறார். பொருளிலே உலகம் இருப்பது ஆலினால் புரிந்து நாம் ஒருவர்பால் பலகால் மறுவினால் பொருளின் இச்சையால் பலகால் மறுவுகின்றான் எனக் கருதி வெறுவுவர் என நான் அஞ்சி எவ்விடத்தும் மேவிலேன் எந்தை நீ அறிவாய். உருவும் அப்பொருளை நினைத்த போது எல்லாம் உவட்டினேன் இதுவும் நீ அறிவாய். எனவே பொருள்தான் எல்லாம் ஆகும் என்னும் அறிவு மயக்கம் கொண்டு மக்கள் வாழ்வது அறிய வரும். பொருள் கருதியே உலகிலே பொய்யர்கள் இறங்குகிறார்கள் என்பதை பூசாரி பொய்யும் புலவோர் உரைத்த பொய்யும் காசாசி வேசியர்கள் கற்ற பொய்யும் கூசாமல் தட்டார் உரைத்த பொய்யும் சவுளிக்கடை பொய்க்கு காட்டவே கால்வாசி காண் என்று விவேக சிந்தாமணி கூறுகிறது. பக்தர்களிடமிருந்து கூட்டாக பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரே அர்ச்சனையில் பணியை முடித்து விட்டதாக கோயில் பூசாரிகள் பொய் கூறுகிறார்கள். இன்னதை செய்தால் இன்னது கிடைக்கும் என்றும் போலியாக மக்களை நம்ப வைத்து பணம் பண்ணுகிறார்கள்.
அறிவால் நிரம்பாமல் கற்றவர் போல் நடித்து திரியும் போலி புலவர்கள் பொய் கூறுகிறார்கள். தங்கள் நடிப்பு தொழிலுக்கு ஏற்ப பலரிடமும் பணத்தை பறிப்பதற்கு பசப்பு சொற்களையும் பொய்யான சொற்களையும் வீசி சிக்க வைக்கும் வேசியர்களின் பொய் ஒருபுறம். பொற்கொல்லர்கள் தங்களிடம் கொடுக்கும் பொன்னில் சிறிதேனும் எடுத்துக்கொண்டு விரும்பும் அளவு செம்பு சேர்த்து சேதாரம் என்று சொல்லி செய்கூலி என்று சொல்லி கூசாமல் பொய் சொல்லுகிறார்கள். இந்த பொய்கள் யாவும் ஜவுளி கடைக்காரர்கள் சாயம் போகும் துணிகளை கெட்டி சாயம் உள்ளது என்றும், அழுத்தமற்ற துணியை அழுத்தமுள்ள துணி என்றும் இன்னும் பலவிதமாக கூறுகின்ற பொய்களுக்கு கால் பங்கும் இணையாகா. கோயில் பூசாரிகள், போலி கவிஞர்கள், பொற்கொல்லர்கள் கூறுகின்ற பொய்யால் பொருள் நட்டம் மட்டுமே உண்டாகும். ஆனால் ஜவுளி கடைக்காரர் கூறுகின்ற பொய்யால் பொருள் இழப்போடு அவமானமும் உண்டாகும். எனவே ஜவுளி கடைக்காரர்கள் கூறுகின்ற முழு பொய்க்கு முன்னர் கூறியவர்கள் பொய்யானது கால் பங்கே ஆகும் என்கிறார். பணம் பண்ணுவதற்காகவே எப்படி எப்படியெல்லாம் பொய் சொல்லுகிறார்கள் என்பதை எண்ணி பார்த்து நெஞ்சம் நடுங்குவதும் உண்மைதான். பொருள் கருதி கூறுகின்ற இவ்விதமான பொய்களெல்லாம் துன்பத்தில் கொண்டுவிடும் என்று அறிவுறுத்தும் பட்டினத்தடி பாடல்கள். நாப்பிளக்க பொய்யுரைத்து நவநிதியம் தேடி நலமொன்றும் அறியாத நாரியரை கூடி பூப்பிளக்க பொய்யுரைத்து புற்றீசல் போல பொல பொலென கலகலன புதல்வர்களை பெறுவீர். காப்பதற்கும் வழியறிவீர் கைவிடவும் மாட்டீர். கவர் விளந்த மரத்துளையில் கால் நுழைத்து கொண்டே ஆப்பதனை அசித்து விட்ட குரங்கதனை போல அகப்பட்டீர் கிடந்துழல அகப்பட்டீரே. பொருளாசை கொண்டு இப்படி பொய்யை சொல்லி வாழ்வதால் பொருள் நீங்காமல் நீங்குவது மட்டுமல்லாமல் உண்பதற்கு உணவும் இல்லாமல் போய்விடும் என்பதை உணர்த்த பொய் சொன்ன வாய்க்கு போசனம் கிட்டாது என்னும் பழமொழி உண்டாயிற்று. இந்த பழமொழிக்கு விளக்கமாக பழமொழி விளக்கம் என்று வழங்கப்படுகின்ற தண்டலையார் சதகம் ஒரு பாடலை பாடுகிறது. கை சொல்லும் பனை காட்டும் களிற்றுரியா தண்டலையை காணார் போல பொய் சொல்லும் வாயினார்க்கு போஜனமும் கிடையாது பொருள் இல்லாது. மெய் சொல்லும் காரளி சூழ் தாழி மலர் பொய் சொல்லி வாழ்ந்ததுண்டோ? மெய் சொல்லி வாழாதான் பொய் சொல்லி வாழ்வதில்லை மெய்மைதானே. இதன் பொருள், கூறப்படும் பனையைப் போலும் துதிக்கையினை உடைய யானையின் தோலை போர்த்தவரான சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் திருத்தண்டலை என்னும் திருத்தலத்தைக் கண்டு வழிபடாதவருக்கு உணவு கிடைக்காததைப் போல பொய் கூறும் வாயாருக்கு உணவும் கிடைக்காது. பொய்மை சொல்வதால் அவரிடத்திலே உண்டான பொருளும் அழியும். மேகம் சூழ்ந்ததைப் போல கரிய வண்டினத்தால் சூழப்பட்ட தாழிமலர் பொய் சொல்லி வாழ்வு பெற்றதா? இல்லை. ஆகையால் உண்மையை பேசி வாழாதவன் பொய் சொல்லி வாழப் போவதும் இல்லை. இது உண்மையே ஆகும். திருமாலும் பிரம்மனும் தம்முள் பிணங்கி தாமே பரம்பொருள் என்று செருக்கு கொண்ட பொழுது சிவபெருமான் கொண்டருளிய ஒளிமலை வடிவத்தின் அடியை திருமாலும் முடியை நான்முகனும் காணச் சென்றார்கள்.
தான் கொண்ட அன்னப்பறவை வடிவத்தைக் கொண்டு மேலும் பறந்து செல்ல முடியாமல் சோர்வுற்று நின்ற பிரம்மன் சிவபெருமான் முடியினின்றும் வீழுகின்ற தாழை மலரை கண்டு அது சிவபெருமான் முடியை பிரம்மன் கண்டதாக அவன் வேண்டுகோளின்படி சிவபெருமானுடன் பொய் சான்று கூறியது. தாழை மலர் பிரம்மதேவனை பாதி வழியிலே தான் கண்டது. சிவபரம்பொருளின் திருமுடியை பிரம்மதேவன் கண்டதாக காணவில்லை. ஆனால் கண்டதற்கு மாறாக பொய் சொன்னதால் மனம் நிறைந்த தாழம்பூவானது சிவபெருமானுக்கு ஏற்புடையதாக கொள்ளப்படவில்லை. தாழம்பூவானது பொய் சொல்லி வாழ்வு இழந்தது. பிரம்மன் பொய்யை சொன்னான் என்பதை நமது கருமூலம் மறுக்க வந்த திருமூல நாயனார் கூறுகிறார். அடிமுடி காண்பார் அயன்மால் இருவர் படிகண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடிகண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல முடிகண்டேன் என்று அயன் பொய் மொழிந்தானே. மனிதனுக்கு வாய் வாய்த்தது இறைவனை வாழ்த்தவும் உண்மையை பேசவுமே. வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரிபோர்த்து பேய்வாழ் காட்டு அகத்தாடும் பிரான் தன்னையே வாயே வாழ்த்து கண்டாய் என்றார் அப்பர் பெருமான். இறைவனை வாழ்த்தாமல் பொருளுக்காக பிறரையே அண்டி நின்று இச்சகம் பேசி திரிபவர் ஏழ்மையில்தான் உழல்வார்கள் என்பதை காட்ட, எந்தை நினை வாழ்த்தாத பேயர் வாய் கூழுக்கும் ஏக்கற்று இருக்கும் வெறுவாய் என்றும், இறைவனது பொருள் சேர் புகழை எப்பொழுதும் வாழ்த்துபவர்கள் வறுமையில் வாடமாட்டார் என்பதை ஐய நின் சீர் பேசு செல்வர் வாய் நல்ல தெள்ளமுது உண்டு உவந்த வாய் என்று அருளினார் வள்ளல் பெருமான். எனவே பொருள் கருதி உள்ளத்திலே வஞ்சத்தை வைத்து பொய் சொல்லி வாழ்வதால் நன்மை ஏதும் விளைவதில்லை. மாறாக உண்மையே சொல்லி வாழ்ந்தால் நன்மைகள் பலவும் விளைந்திடும். மனிதர்கள் தேவனாகவும் மதிக்கப்படுவார்கள் என்பது விவேக சிந்தாமணி. மெய்யதை சொல்வாராகில் விளங்கிடும் மேலாம் நன்மை வையகும் அதனை கொள்ளும் மனிதரில் தேவராவார். பொய்யதை சொல்வாராகில் போஜனம் அற்பமாகும் நொய்யவர் இவர்கள் என்று நோக்கிடார் அறிவு உள்ளாரே. எனவே கண்ணால் காண்பது ஒன்றாகவும் சொல்லுவது ஒன்றாகவும் இருத்தல் கூடாது. கண்ணால் கண்டதை சொல்ல வேண்டும், கண்டதை சொல்லக்கூடாது என்பதை வலியுறுத்து அவை பிராட்டியார் கண்டு ஒன்று சொல்லேல் என்று அறிவுறுத்துகிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். அவ்வை பிராட்டி திருவடிகள் போற்றி, மகாகவி பாரதியார் திருவடிகள் போற்றி போற்றி.